Hi friends, welcome to Anbu Audios. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 5.1 Amplifier full செட்டப்பில் ஸ்டார்டிங் பட்ஜெட்டில் இருக்கிற ஒரு செட்டப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஆடி மந்த்துக்கு 5.1 ஆம்பிளிஃபயர்ஸ் எல்லாம் போட்டிருந்தோம். நிறைய பேர் கமெண்ட்டில் லோ பட்ஜெட்டில் ஃபுல் செட்டப் போடுங்க, ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கும் லோ பட்ஜெட்டில் ஃபுல் செட்டப் போடுறதுக்கு டைம் கிடைக்கல. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடி ஆஃபருக்கு உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக லோ பட்ஜெட்டில் ஒரு 5.1 ஃபுல் செட்டப் நம்ம போட்டிருக்கோம். இதில் என்னென்ன வருது, என்னென்ன காம்போ கொடுத்துருக்கோம், நம்ம என்ன ப்ரைஸு கொடுக்குறோங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட எண்டில் நான் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம 5.1 ஆம்பிளிஃபயரு இதில் என்னென்ன வருங்கிறத சொல்லிடுறேன். 5.1 Amplifier 4 inch speakers with டியூட்டரில் 5 ப்ளஸ் சப்வூஃபர் 1, 8 இன்ச்சு சப்வூஃபர் 1. ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு பூம் ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்ல குவாலிட்டியான ஸ்பீக்கர்ஸ் தான். 4 இன்ச்சுங்கிறனால நார்மல் ஸ்பீக்கர்ஸ், மட்டமான ஸ்பீக்கர்ஸ் போடல, கொஞ்சம் நல்ல குவாலிட்டி ஸ்பீக்கர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். டியூட்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மில்லினியம் டியூட்டர்ஸு 5 பாக்ஸுக்குமே டியூட்டர் வரும். நம்ம 4 இன்ச்சுங்கிறனால 2 ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் டியூட்டர் போட்டு மீதிக்கெல்லாம் டியூட்டர் போடாமல் இல்லை. நெக்ஸ்ட்டு சப்வூஃபர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 இன்ச்சில் உங்களுக்கு மேக்னெட் சப்வூஃபர் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஆம்பிளிஃபயர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு 5.1 சிஸ்டத்தில் வர்றது. இந்த ஆம்பிளிஃபயர் 6 இன்ச்சு ஸ்பீக்கர்ஸும் சப்போர்ட் பண்ணும். இருந்தாலும் நம்ம பட்ஜெட்டில் கொடுக்குறோங்கிறனால 4 இன்ச்சு ஸ்பீக்கர்ஸ் போட்டிருக்கோம். 6 இன்ச்சஸ் மாடலும் இருக்குது, அது அடுத்த வீடியோவில் வரும். நெக்ஸ்ட்டு இந்த ஆம்பிளிஃபயரில் நம்ம யூஸ் பண்ணிக்கிற டிரான்ஸ்ஃபார்மர்னால் 24 volt 5 ampere copper transformer use பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பவர் ஆம்பிளிஃபயர் செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 டிரான்சிஸ்டர் ஃபார் சப்வூஃபர் 2. இந்த பட்ஜெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 டிரான்சிஸ்டர் போட்டு சப்வூஃபருக்கு நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு 5 சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிடிஏ சீரீஸ் ஐசிஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா டிடிஏ சீரீஸ் ஐசிங்கும்போது உங்களுக்கு 6 இன்ச்சஸ் 4 இன்ச்சஸ் தாராளமாக சப்போர்ட் பண்ணும். 2 டிரான்சிஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 inch speaker, 10 inch sorry 8 inch subwoofer, 10 inch சப்வூஃபரும் support பண்ணும். நம்ம பட்ஜெட்டுங்கிறனால இந்த பேக்கேஜில் வந்திருக்கு. உங்களுக்கு கஸ்டமைஸில் வேணும்னாலும் நம்ம கஸ்டமைஸில் பண்ணிக்கலாம். இந்த ஆம்பிளிஃபயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 by 12, 10 by 10 அந்த மாதிரியான வீட்டுக்கு நல்ல குவாலிட்டியான அவுட்புட் கொடுக்கும். சிம்பிளாக இருக்கணும், நான் ரொம்ப ரஷ்டாக நான் ஓட்ட மாட்டேன், எனக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் நான் யூஸ் பண்ணுவேன், பட்ஜெட்டில் சொல்லுங்கள் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆம்பிளிஃபயர் செட் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடி ஆஃபரில் 13,000க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃபுல் செட்டப் வந்து பார்த்திங்கன்னா சேம் இதோட ஜெராக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 13,000 வரும். உங்களுக்கு இதுலேயே கஸ்டமைஸ் வேணும்னாலும் நம்ம பண்ணலாம். இதோட டெஸ்டிங் வீடியோ நம்மக்கிட்ட இருக்குது. வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம பண்ணி உங்களுக்கு நான் பர்சனலாக சென்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆஃபர் வேணுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம போடலாம். இந்த ஆம்பிளிஃபயரில் எப்படி இருக்குது, பார்க்குறக்கு எப்படி இருக்குது, ப்ளஸ் எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எந்த மாதிரியான ஆம்பிளிஃபயர் வேணும்னாலும் கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆம்பிளிஃபயர் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.